ஜனாதிபதி தேர்தல் காலப்பகுதியில் மக்களுக்கு பகிர்ந்தளிப்பதற்காக வைக்கப்பட்டிருந்த ஒரு தொகை பொருட்கள் நீதிமன்றத்தினூடாக போலீசார் பொறுப்பேற்றிருந்தனர். எனினும் சௌமியமூர்த்தி தொண்டமான் ஞாபகார்த்த மன்ற உறுப்பினர்கள் இந்த பொருட்களை பகிர்ந்தளிக்க இன்று நடவடிக்கை எடுத்த போதிலும் அதனை தடை செய்யும் வகையில் ஹட்டன் பதில் நீதவான் தமயந்த பெர்னாண்டோவினால் பிறப்பிக்கப்பட்ட உத்தரவை அடிப்படையாக வைத்து போலீசார் தடை செய்தனர். எனினும் நேற்று தமக்கு இந்த பொருட்களை பகிர்ந்தளிப்பதற்கான நீதிமன்ற உத்தரவு வழங்கப்பட்டுள்ளதாக கூறி முன்னாள் அமைச்சர் ஆறுமுகன் தொண்டமான் இந்த பொருட்களை பகிர்ந்தளித்துள்ளார். போலீசாரின் உத்தரவை மீறி பொருட்கள் பகிர்ந்தளிக்கப்பட்டமையினால் பொருட்களை கொண்டு செல்ல முடியாத வகையில் போலீசார் விளையாட்டரங்கின் பிரதான நுழைவாயிலை மறித்துள்ளனர். அதனையடுத்து அங்கு அமைதியின்மை ஏற்பட்டுள்ளது.
විදියක් නැහැ. අරු.